நமச்சிவாய் ஜெய்வரகி ஜெய ஜெயவரஹி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனிப்பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத்ராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பயிற்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட அது நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்கள் இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளில் இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கழகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனி பேச்சு ஆக்டிவேட் ஆகலை திருக்கணித பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க சரி அது அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாசம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம் நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு அதனால பதினாலாம் தேதி உதயம் ஆகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம் அப்ப அப்படி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அதை போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் வீண் அதாவது அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்ட சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்போ புதுசா உருவாகி இருக்கு சாமி நீங்க சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நம்புறதே இல்லை அலட்சியமா இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளிகிறார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் பெரிய லீவு நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள்லேருந்து படிப்படியாக வெளியில் வரப்போகிறோம் எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்லேருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய கஷ்டத்துலேருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே சனி பகவான் வக்ரம் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இருப்பாரியானால் சனி ஆனால் சனி பெருக்கி கொடுப்பார் சனி பெருக்கி கொடுப்பாருன்னா இங்கிலீஷ்ல டெவலப் பண்ணி கொடுப்பார் மல்டிபிளா செய்து கொடுப்பார் அப்போ ஒரு ரிஷபராசினேயருக்கு ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குனாக்கா அதை மல்டிபிள் செய்வார் வசதி வாய் வாய்ப்புகளை பெருக்குவார் டெவலப் பண்ணுவார் அதே போல் இன்கம்மை மெயினாக இன்கம்மை டெவலப் செய்வார் எனக்கு தெரிஞ்சு ஆஃப்டர் மே மந்த்து இந்த ஏப்ரல் மாதத்தையும் விட்டுடுங்க மே மாதத்தையும் விட்டுடுங்க ஜூன் மாதத்துலேருந்து படிப்படியாக ரிஷபராசி என்பர்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது ஏன்னா நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ உயர்ந்த குடும்பங்கள் முதல் நிலையில் இருக்கக்கூடிய உயர்ந்த குடும்பங்கள் அரசியல் குடும்பங்கள் சினிமா துறையை சார்ந்த குடும்பங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் வழி வழியாக அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் ரிஷபராசியில் தான் நிறைய பெயர் போன நகைக்கடைங்கள்லாம் இருக்காங்க அப்போ என்ன சுக்கரனுடைய வீடு அது அது சுக்கரனுடைய வீடு அதோடு மட்டுமல்ல சனி பகவானுக்கு ஐந்தாம் பார்வையாக வரக்கூடிய மகரத்துக்கு அஞ்சாம் பாவம் புரியுதுங்களா அப்போ ரிஷபராசினியர்களே இந்த ஏப்ரல் மாதம் மே மாதம் விட்டுடுங்க ஜூன் மாதத்துலேருந்து இருந்து உங்களுக்கு படிப்படியாக இன்கம் கிரியேட் ஆயிட்டு இருக்கு அந்த வரவு செலவுகள் சிறப்பாக உள்ளது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகளில் என்ன காரிய தடைகள் இருந்ததோ நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண எனக்கு சரியா போகல இல்ல ஸ்டாக் நான் வாங்கி வச்சுருக்கேன் சரியா மூவ் ஆகல சேல்ஸ் நான் நினச்சா மாதிரி இல்ல அல்லது ரொட்டேஷன்ஸ் சரியாக இல்ல ஸ்டாக் நிறைய இருக்கு இன்னும் வந்து பையஸ் ஆர்டர் கொடுத்துட்டாங்க எடுக்கவே இல்ல அப்ப இந்த மாதிரி தொழில் தடைகள் தொழில் தடைகள் எல்லாம் தேங்கி போயிருக்கு ஸ்டாக்காக அப்படியே இருக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் தான் நமக்கு கேஷு அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் நாம கொடுத்துருக்குறோம் நமக்கு வர வேண்டிய பணங்காசுகள் வரவில்லை நமக்கு வர வேண்டிய காசுகள் வரவில்லை அப்பையும் அடுத்து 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 நம்ம வந்து காசு போடுற மாதிரி உள்ளே இருக்கும் உள்ளே போட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் அப்போ ஃபண்டு டிமாண்ட் இதனால் தொழிலில் ஒரு முடக்கம் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு ஸ்டக்காகி நிற்கிறது ஒரு ஸ்ட்ரகிளிங்கில் போய் நிற்கிறது மெயினாக பண கஷ்டங்கள் பண கஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே அடுத்த ஐந்து மாதங்கள் சிறப்பான காலம் அடுத்த அஞ்சு மாதம் சிறப்பான காலம் இந்த ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் இந்த சனி பகவான் காலத்தில் உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் உங்களுக்கு என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் அந்த கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அது விபத்தாக இருக்கலாம் கண்டங்களாக இருக்கலாம் வாழ்வா சாவா பிரச்சனையாக இருக்கலாம் ஜாபாக இருக்கலாம் இருக்கலாம் லைஃபா இருக்கலாம் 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 பார்ட்னர் இருக்கலாம் மேரேஜ் லைஃப் அப்போ எஜுகேஷன் லைஃபு நியூ ஜாபு அல்லது வெளிநாடுகள் அங்க தங்கி இருக்கிறதுக்கான பர்மிஷன்ஸ் பிஆர் அப்போ அது சார்ந்த என்கொயரிகள் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க வேலை செய்கிற இடத்துல ஒரு பிரச்சனை செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை உங்களை வந்து ஒரு பெரிய சிக்கலாக மாட்டி விட்றாம ஒரு பேர் ஆபத்து அதுதான் கண்டங்கள்னு சொல்றது கண்டங்கள்னா ஏதோ உயிருக்கு ஆபத்து வந்தால் மட்டுந்தான் கண்டங்கள் அதுவும் ஒரு கண்டம் அது இல்லாமல் இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல சாவா நிற்கிறீங்க பாத்தீங்களா அதுவும் கண்டங்களாகத்தான் கருதப்படும் அதை தாண்டி ஏந்து வந்தாதான் வாழ்க்கை அதனால தான் அதுக்கு கண்டங்கள்னு பேர் அப்போ அந்த மாதிரியான கண்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே அந்த கண்டங்கள்ல இருந்து எல்லாம் தப்பிக்கக்கூடிய அற்புதமான தருணம் காலமும் நேரமும் சனி பகவான் உங்களுக்கு வழிபட்டுறார் நீங்க ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு இருக்கு இல்லையா அந்த கஷ்டத்துல இருந்து நீங்க வெளிவருவதற்கான சனி பகவானே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார் சனி பகவானே உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு எப்பயாவது ஒரு அடிக்கடி நிகழும் சனி வக்ரம் அப்புறம் வக்ர நிவர்த்தி அதிச்சாரம் ஏன்னா மனுஷனுக்கு ஒரே கஷ்டமாவே போயின்ற கூடாதுல்ல அப்புறம் நம்ம தான் உயிர் வாழ்றது அப்ப தெய்வம் பார்க்குமா கடவுள் பாப்பாரா இவன் ஏதான ஒரு வகையில நாம் வந்து சரி பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி அப்ப அடிக்கடி இதெல்லாம் ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பா நூறு சதவிகிதம் நன்மையாக பொருந்தும் குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் பிள்ளைகள் பிள்ளைகள் பற்றிய வாழ்க்கையை பற்றிய கவலைகள் பையனும் கல்யாணம் ஆகலை சமயம் பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறா நல்லா சம்பாதிக்கிறான் ஆனாலுமே கூட அவனுக்கான ஒரு அடையாளம் வேண்டும் இந்த மாதிரியா அவனுக்காக இருக்க பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இன்னும் அவனுக்கு வேலை கிடைக்கல இல்லை பொருத்தமான வேலை கிடைக்கல படிச்சதுக்கு சமமான ஈக்குவலான ஜாப் அவன் உட்காரலை நல்லா ஏன் பண்ணணும் அதே போல வெளிநாடுகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னும் சொல்லப்போனால் எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் ஆயிருக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை எக்ஸாமில் கோட்டை விட்ட பிள்ளைகள் ஒரு மார்க்ல போயிடுது சாமி அரை மார்க்ல போயிடுதுங்க சாமி அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய அன்பு மாணவ செல்வங்கள் அன்பு குழந்தைகள் அப்போ ரிஷபராசினியர்களே மாணவ செல்வங்களாக இருந்தாலும் இல்லை ஒரு ஹையர் ஸ்டடிஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் பொதுவாக தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் வாழ்க்கையில் இந்த ரெண்டு மூணு மாதமாக அல்லது ஒரு கடந்த ஒரு ஆறு மாதத்தில் என்னை புரட்டி போட்டுடிச்ச சாமி அதுக்கு காரணம் அந்த சனிராகு தொடர்பு இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால் ஒரு பத்து பர்சன்ட்டு ரிஷபராசி என்பர்கள் நான் ஜெயிலுக்கு போகாதது தான் குறை எல்லாருக்கும் இந்த அமைப்பு இருக்கு அது ஆனால் ஒரு பத்து பர்சன்ட் ரிஷபராசி என்பர்கள் சொல்லுவாங்க நான் ஜெயிலுக்கு போகாதது தான் குறை என்கொயரிலாம் போச்சு சாமி நாங்கள் சரி கட்டிட்டோம் எத்தனையோ பெரிய குடும்பங்கள் நாம் பார்த்துருக்குறோம் இது இப்படியே முடிச்சிருங்க வேணாம் வெளியில் போகாதீங்க அப்படின்லாம் சொல்கிறோம் அப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய ரிஷபராசினியர்களே இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்கிறது டிசம்பர் மாதம் வரலும் நீங்கள் ஐந்து மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றிகள் காத்திருக்கின்றன அதை நோக்கி நீங்கள் பயணம் மேற்கொள்ளுங்கள் வெற்றி உங்களுடையதாகட்டும் நன்றி மீண்டும் வெறும் பதிவில் சந்திக்கிறேன் நமச்சிவாயின் ஜெயவராகி ஜெய் ஜெய